நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த திருஎழுக்கூற்றிருக்கை அடிகள் ஆறு முதல் பத்து வரை. இவ்வடிகளில் எண்ணலங்காரத்தில் ஒன்று முதல் நான்கு வரை கூடியும் பின்பு நான்கிலிருந்து ஒன்று வரை குறைந்தும் அமைந்துள்ளது. ஒருகணை இருதோள் செவியுற வாங்கி மூவெயில் நாற்றிசை முரண அரண் செகுத்தனை ஆற்ற முன்னெறி பயந்தனை செறிய இரண்டும் நீக்கி ஒன்று நினைவோர்க்கு உறுதி ஆயினை. இதன் பொருள், ஒப்பற்ற ஓர் அம்பை இரு தோள் செவியொடு பொருந்த இழுத்து திரிபுரங்கள் என்று சொல்லப்படும் முப்புரங்களை நான்கு திசைகளும் கெடுமாறு அழித்தாய். பொருந்த முன் மாதிரியாகச் செய்தனை. நல்வினை தீவினையாகிய இரண்டையும் நீக்கி ஒன்றாகிய தெய்வத்தை நினைப்பவர்களுக்கு பற்றுக்கோடாக இருக்கின்றாய் என்பதாகும்.